ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். பாகற்காய் குழம்பு வந்து பெரும்பாலும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் பாகற்காய் குழம்பு உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப அல்டிமேட்டான ஒரு குழம்பு தான் சொல்ல முடியும். தினமும் சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரி வச்சுட்டே வரும்போது நமக்கு ஒரு மாறுதலாக குழம்பு வைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா அந்த பெரிய பாவக்காய் வந்து யூஸ் பண்ணி கட்டாயம் வந்து பொரியலுக்கு பதிலாக வந்து குழம்பு வைக்கலாம். குழம்பு உண்மையாகவே அது நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்படி என்னோடய ஸ்டைலில் வைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பாவக்காயுமே வானலில் மாற்றிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இல்லை ஒரு ஃப்ளேம் நமக்கு வந்து நமக்கு ஸ்மோக் வெளியான உடனே நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா எண்ணெயை வந்து நம்ம பாவக்காய் மேலே விட்டலாம். ஸோ இந்த எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறது தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். என்ன அப்படின்னா இந்த பாவக்காய் வந்து கசப்பு தன்மை இருக்காது. அதுக்காக தான் இந்த பாவக்காயை ஃப்ரை பண்ணுறது. பச்சை நீங்கள் அப்படியே குழம்பு வச்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து கசக்கத்தான் செய்யும் குழம்பு. ஸோ நமக்கு வந்து இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ ஓவர் ஆயில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. ஸோ எப்பயாவது Once வைக்கிறனால நம்ம இப்படி பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம திரும்ப பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா ரெண்டு டபுள் சைடுமே வந்து நமக்கு ப்ரௌன் ஆகி கொஞ்சம் நமக்கு அந்த ட்ரை ஆன மாதிரி ஆகும், பார்த்தாலே தெரியும். ரொம்ப ஈரமாக இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே குக்காகி கலரும் மாறி இருக்கும். இப்படி ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு அதை மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி வறுக்கிறதுனால என்ன அப்படின்னா கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா பொருள் ஈஸியாக வந்து அந்த காயில் வந்து அப்சர்வ் ஆகிடும். அதுதான். ஸோ அதே வானல்லாம் என்ன செய்யணும், திரும்ப கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து புளிக்குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நமக்கு வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் வெந்தயம், நம்ம வந்து நினைக்கலாம் பார்க்க கசப்பு தானே அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. வெந்தயம் சேர்த்தா இன்னும் வாசமாக இருக்கும். அது கூட ஒரு நறுக்குன்னு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு நமக்கு வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி போதும். புளி கம்மியாக தான் எடுத்து வைக்கணும். நான் நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நான் செஞ்சுறேன் அப்படின்னா அந்த தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா மையாக நல்லா வதங்க விட்டதுக்கப்புறமா நம்ம அது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளையும் மசாலா தூளையும் நம்ம எண்ணெயிலே வந்து சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா பச்சை வாசம் இருக்காது. ஏன்னா தண்ணி நிறையா வச்சு கொதிக்க விட போகிறது கிடையாது. தண்ணி கம்மியான அளவு வச்சு தான் கொதிக்க விட போகிறேன். அப்படி கொதிக்க விட்டோம். மசாலா தூளையுமே கொஞ்சம் நான் மிளகாத்தூள் வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சேர்த்தோம்னா அந்த வாடையும் வந்து மசாலா மல்லி வாசனை ஹெவியாக இல்லாமல் இருக்கும். ஸோ ரெண்டும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நெல்லிக்காய் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன் புளி. ஏன்னா தக்காளியை விட புளி அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். இந்த குழம்பு ஒரு தக்காளி கூடுதலாகவும் புளி கம்மியாக சேர்த்திங்க அப்படின்னா புளியாக ரொம்ப புளிப்பாக குழம்பு இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் தண்ணி ரொம்பவே வைக்கலை, அளவாக தான் சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம பாக குழம்பு வந்து நமக்கு நம்ம கார வத்த குழம்பு வச்சு நம்ம பெரட்டி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட முடியும். ஸோ பாவக்காய் குழம்பு உண்மையாக சொன்னோம் அப்படின்னா மற்ற குழம்புக்கு ஒரு உண்மையான நல்ல அல்டர்னேட்டிவான ஒரு குழம்பு தான் சொல்ல முடியும். Once நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு பிடிச்சி திரும்ப திரும்ப நம்ம அதை வந்து நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு குழம்பு தான் வந்து பாகற்காய் குழம்பு. ஸோ குழம்பு நல்லாவே ரெடி ஆகிட்டு இப்போ சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you. உங்களோட.